அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புகாரி எனும் நூலில் இருந்து ஜும்ஆத் தொழுகை பற்றி இன்றைய தொகுப்பு. ஜும்ஆத் தொழுகை முடிக்கப்பட்டதும் பூமியில் பறந்து சென்று அல்லாஹ்வின் அருளை தேடுங்கள் என்ற அல்லாஹ்வின் கூற்று. ஷஹுல் இப்னு ஷஹுது ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், எங்களில் ஒரு பெண்மணி இருந்தார். அவர் தம் விளைநிலத்தின் வாய்க்கால் ஓரத்தில் ஒரு வகை கீரை செடியை பயிரிடுவார். வெள்ளிக்கிழமை வந்துவிட்டால் வேருடன் அச்செடியை பிடுங்கி வந்து அதை ஒரு பாத்திரத்தில் போடுவார். பிறகு அதன் மீது கோதுமையில் ஒரு கைப்பிடி அளவு போட்டு அரைப்பார். அந்த கீரை செடியின் தண்டு பகுதி தான் அந்த உணவுக்கே மாமிசம் போல் அமையும். நாங்கள் ஜும்மா தொழுதுவிட்டு திரும்பி அவருக்கு சலாம் கூறுவோம். அவர் எங்களுக்கு உணவு படைப்பார். அதை நாங்கள் விழுங்குவோம். அவரின் இந்த உணவுக்காக நாங்கள் ஜும்மா நாளை விரும்புவோம். மேலும் ஷஹுல் இப்னு சகுதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஜும்மாவுக்கு பிறகுதான் நாங்கள் முற்பகல் தூக்கத்தையும் காலை உணவையும் உட்கொள்வோம் என்று. மேலும் ஜும்மாவுக்கு பிறகு காலை உறக்கம் கொள்வது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஜும்மாவுக்கு முற்பகலிலேயே சென்றுவிட்டு அதன் பின்பே நாங்கள் முற்பகல் தூக்கத்தையும் மேற்கொள்வோம். மேலும் இதை பற்றி ஷஹுல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஜும்மா தொழுதோம். அதன் பிறகே முற்பகல் தூக்கம் நிகழும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஜும்மா தொழுகையை பற்றி சஹில் இப்னு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.